போய் சந்திக்கிறீங்க, பாஜகவில் இணைக்க சொல்றீங்க. எத்தனை பேர் இது வரையும் இணைச்சிருக்கீங்க? உங்களுடைய இலக்குன்றது எவ்வளோ வச்சிருக்கீங்க?
எங்களை வந்து தேசிய நீரோட்டத்தில் நாங்கள் வந்து இணைச்சிக்கிறோம், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சிக்கிறோம். நான் அண்ணாமலைஜி இருக்காங்களா அந்த இதுதானே, மோடிஜி இருக்காங்களா அதுதானே. அந்த அடையாளம் வந்து மீண்டும் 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 ஒவ்வொரு வீடாக வந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு வீடாக நான் போகும்போதும் அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிற இலக்கை விட அதிகமான ஒரு வரவேற்பை வந்து நாங்கள் கண்டிப்பாக பெறுவோம். நேற்று வந்து வடக்கன் என்ற முத்திரை குத்தப்பட்டு பட்டினியால் இரண்டு பேர் மூன்று நாட்கள் எதுவுமே சாப்பிடாம சோறு கிடைக்காம இறந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு.
அந்த வேலை வாய்ப்பை அங்கேயே உருவாக்கி கொடுத்துருந்தா அவங்களுக்கு இங்கே வர காரணம் இருந்திருக்காது.
பாரதம் நீங்க எங்க இருந்தா நம்ம பறந்து விரிந்த பாரதத்துல எங்க வேணாலும் யார் வேணாலும் வேலை செய்யலாமே. அவன் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கான் வடக்கன். அவனுக்கு தகுந்த ஊதியம், அவன் உணவை தேடிதான் இங்க வந்து இறந்து போயிருக்கான். அவனுடைய குடும்பம் வளமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தா அவன் கண்டிப்பா நம்மளை தேடி வந்திருக்க மாட்டான். அந்த வேதனை வந்து பசியில் இறந்த வேதனை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேத்து.
சவுக்கு சங்கர் இரண்டு முறை குண்டாஸ் பெற்று உச்ச நீதிமன்றத்தில் பல சட்ட போராட்டங்களை நடத்தி திரும்பியும் வெளியே வந்து சவுக்கு சங்கர் பத்தி நீங்களும் பல தடவை பேசியிருக்கீங்க. இந்த தடவை சவுக்கு சங்கர் பத்தி என்ன சொல்றீங்க?
இல்லை, அவருக்கும் எனக்கும் பர்சனலா எந்த விதமான இது கிடையாது. அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் பெண் காவலர்களை தவறாக பேசினார். அதுக்கு நேற்று கூட சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. இங்கிருந்து கன்னியாகுமரி வந்து வரைக்கும் அந்த பெண்களை வந்து கூட்டிட்டு போறாங்க. அதெல்லாம் அவர்கிட்ட வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே பெண் காவலர்களை ஏன் தவறா பேசினாரு? அவர் மீது எனக்கு எந்த கோபமும் கிடையாது. வரும் காலங்களில் ஆளுகின்ற அரசாங்கத்தையும் தவறு செய்கின்ற அதிகாரிகளையும் எதிர்த்து கேட்கட்டும். அவருக்கு பக்கபலமாக நானும் நிற்பேன்.
எதற்காக
நான் என்ன தவறு பண்ண எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
வைக்கிற டிமாண்ட் என்னவா இருக்கு?
நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன், எல்லாம் பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
பன்னெண்டு வருஷம் ஆகும்.
பன்னெண்டு வருடங்கள் என் மீது எந்த வழக்கும் கிடையாது.
இவர்களை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்தாம ஏன்னா இருக்கீங்க?
என்ன சட்ட போராட்டம் வந்து நான் போனேன்னா மீண்டும் வந்து நான் வந்து இவங்க போட்ட வழக்குகள் வந்து என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு. கடந்த வருடம் போட்ட வழக்குகள் அனைத்தும் பொய் வழக்குகள்னு எல்லா எவிடன்ஸும் இருக்கு, எல்லாமே என் கையில இருக்கு. யாருக்கோ ஒருத்தரை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு என்னைய பண்ணிட்டாங்க. நான் போனேன்னா மறுபடியும் காவல்துறை என்ன செய்யும்?
இறுதியாக நீங்க சொன்னீங்க நான் குற்றவாளியா என்னை சித்தரிச்சாருன்னு. அவர் மட்டும் இல்லாம ஒரு போலி யூடியூபரும் சரி, போலி ஆடியோக்களும் சரி, மாற்று கட்சியினரும் சரி, உங்க மேல ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை வச்சிருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் நீங்க பதில் வேலை கழிச்சிட்டீங்க. இருந்தாலும் இப்ப மக்களை நீங்க சந்திக்கும் போது அதை பத்திலாம் கேட்குறாங்களா? மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்க?
அதாவது நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், என் மீது நான் வசிக்கின்ற பகுதியில இவ்வளோ பாசத்தை வச்சிருப்பாங்களா அண்ணே, இறந்தவர் உயிரோட வந்து சொன்னா கூட உங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் இறந்த பிறகு என்னுடைய அன்பின் வெளிப்பாடு, பாசத்தின் வெளிப்பாடு, அந்த இடத்தை அவர் அவர் விட்டு சென்ற இடத்தை நான் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு எண்ணம் என்னை குற்றவாளியாக சித்தரித்தது. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து என் மீது வைக்கப்பட்ட போது நான் நொறுங்கி தான் போனேன். நொறுங்கி போனேன்றதை விட சுக்கு நூறாக உடைக்கப்பட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய மனநிலையும் சுக்கு நூறாக உடைக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஐம்பது ஆண்டு காலங்கள் நான் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு நொடியில் அது வேற யாரும் வெளியிட்டு இருந்தா கூட எனக்கு வந்து அது எனக்கு வந்து நான் மிகவும் நேசித்து அன்பும் அரவணைப்பும் பாசமும் எங்கெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சனோ அவர்களே அந்த ஆடியோவை அனைவருக்கும் எங்க என் மேல நம்பிக்கை இருக்குன்னு நினைச்சனோ, எங்க என் மீதான பாசம் இருக்கும்னு நினைச்சனோ, எங்க என்னை வந்து எந்த இடத்திலையும் தாழ்த்தாத உறவுகள் இருக்கும்னு நினைச்சனோ அந்த இடத்தில் தாழ்த்தப்பட்டேன். அந்த இடத்தில் நான் என்னுடைய மனதையும் என்னுடைய அனைத்து வாழ்க்கையும் சுக்குநூறாக உடைக்கப்பட்டேன். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நான் வணங்கும் இறைவன், என்னுடைய நண்பர்கள், எனக்காக நீங்க வளரணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க யாருக்கும் உங்களை நீங்க நல்லவங்கன்னு நிரூபிக்க இனிமே முற்படாதீங்க, தேவையில்லை. நீங்க அவங்க பார்வைக்கு நீங்க கெட்டவர்னா கெட்டவராகவே இருந்துட்டு போட்டுமே விடுங்களேன், ஏன் நீங்க நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு சில அறிவுரைகளை கொடுத்து கடவுள் என் முன்னாடி வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு அவங்க பேசின வார்த்தைகள்லாம். என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் கட்சிகளுக்கும் இந்த இந்த நேரத்திலும் நான் உரக்க சொல்லுகின்ற ஒரே வார்த்தை, எந்த இடத்திலாவது கூலிப்படையினரோடோ அல்லது ரவுடிகளிடமோ ஒரு ஒருவரை கொல்ல வேண்டும் என்றோ அல்லது அந்த ரவுடிகளுக்கு நான் துணை போனேன் என்றோ எந்த இடத்திலாவது நான் அவர்களுடன் பேசியிருக்கிறேன் என்றோ எந்த இடத்திலையும் என்னை நிரூபிக்க முடியாது.
உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு இது ஒரு சவாலா நீங்க விடுறீங்க.
சவாலா விடுறேன். இந்த ஆன்மா என்னை வந்து என் கூட தான் இருக்கும், என் அதுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு அதுக்கு விசுவாசமா இருந்தேன்னு அந்த ஆன்மாவுக்கு தெரியும். மற்றவர்கள் யாருக்கும் நான் இனிமே புரிய வைக்கவும் மாட்டேன். இதுவே கடைசி இந்த ஆடியோவை பத்தி பேசுறது. இதுவும் நான் காவல்துறைக்கு எப்பவுமே நான் சப்போர்ட்டிவா இருக்கிறாள். இந்த ஆடியோக்களுக்கு அப்புறம் நான் எத்தனை முறை காவல்துறை என்னை எத்தனை முறை கூப்பிட்ட போதெல்லாம் போகிறேன்றதுனால தானே என்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. கடந்த வாரம் கூப்பிட்டு என் பொண்ணோட ஆதார் கார்டு, என் பையனுடைய ஆதார் கார்டு, என்னுடைய மனைவியினுடைய ஆதார் கார்டு, என்னுடைய பேங்க் டீட்டெயிலு, என்னுடைய இந்த கார் யார் பேர்ல இருக்கு, இந்த கார் யார் பேர்ல இருக்கு, எல்லாத்தையும் கேட்ட காவல்துறைக்கு ஒத்துழைத்து அனைத்தும் கொடுத்திருக்கிறேன். மேற்கொண்டு என்னை கஷ்டப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. கடந்த பத்து வருஷமா நான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு என்னைய ஒரு தவறுமே செய்யாம நான் வந்து சிறை வாழ்க்கை அனுபவிக்கிறதும் எல்லாத்தையும் என் மீது என்ன வழக்கு இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன் என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க? என் மேல கொலை வழக்கு கிடையாது, என் மேல வந்து தேச துரோக வழக்கு கிடையாது, என் மேல வந்து ஒரு அந்நிய செலாவணி வழக்கு கிடையாது, இல்லை என் மேல வந்து ஒரு பேங்க் சீட்டு மோசடியோ இல்ல சிட்பண்ட் மோசடியோ இல்ல பொதுமக்களை நான் வஞ்சித்தேன்ற எதுவுமே இல்லை. ஆனா காவல்துறை என் மீது செலுத்துகின்ற கவனத்தை கூலிப்படையினர் ரவுடிகள் மீது செலுத்த வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய எனக்கு குடும்பம் இருக்கு, மருத்துவம் படிக்கும் என்னுடைய மகன் இருக்கான், என்னுடைய மகள் இருக்காங்க. நீங்க என்னை வாரத்துல ரெண்டு நாள் காவல்துறை கூப்பிடும் போது அவர்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க.
எதற்காக
நான் என்ன தவறு பண்ணேன் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
வைக்கிற டிமாண்ட் என்னவா இருக்கு?
நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன், எல்லாம் பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்?
பன்னெண்டு வருஷம் ஆகுது.
பன்னெண்டு வருடங்கள் என் மீது எந்த வழக்கும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு அடக்கப்பட்டிருக்கேன், ஒடுக்கப்பட்டிருக்கேன். தவறே பண்ணாம ஒவ்வொரு முறையும் நான் சிறைக்கு போறேன். ரெண்டாயிரத்தி எட்டுல மூணு வழக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு வழக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வழக்கு இல்லை. நான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு இன்ஸ்பெக்டர் வர மூன்று வழக்குகள், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதே இன்ஸ்பெக்டர் சார்ஜ் எடுத்த அன்னைக்கு ஸ்கிராஸ் பெல்ட்டை போட்ட அன்னைக்கு இப்படி டேபிள் அடிச்சு வாடா உனக்காக தான் வந்திருக்கேன் என்னுடைய சகோதரர்களை சொல்லி என்னைய ரிமாண்ட் பண்றார். நான் தப்பே பண்ணல. எந்த வழக்குல நான் ஏ ஒன், ரெண்டாயிரத்தி எட்டுல நான் ஏ ஒன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் ஏ ஒன்னா, ஆறாவது ஆள், எட்டாவது ஆள், ஏழாவது ஆளா நான் சேர்க்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த ஆய்வாளர் இருந்தாரு, என் மீது மூணு வழக்குகளை போட்டார். திமுக நிர்வாகிகளுடன் தகராறுல மூன்று வழக்குகள். மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூன்று வழக்குகள், நான்கு வழக்குகள் போட்டாரு. அதே ஆய்வாளர் சார்ஜ் எடுத்த அன்னைக்கு சரி, அதுக்கு அந்த மூன்று ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்துல நான் ரவுடிசம் பண்ணலையா? அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் நான் ரவுடிசம் பண்றேன்னா சரி, அவர் போயிட்டாரு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை இருபத்தி மூணு வரைக்கும் நான் ரவுடிசம் பண்ணலையா? பதிமூணு ஆண்டு காலங்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த அரசாங்கம் வரும்போது நான் மீண்டும் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் தவறு பண்ண என் மேல நடவடிக்கை எடுங்க. எதுக்கு என்னை இவ்வளோ வந்து நீங்க வந்து இன்னும் என்னை என்ன பண்ண காத்துட்டு இருக்காங்க?
இவர்களை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்தாம என்ன இருக்கீங்க?
என்ன சட்ட போராட்டம் வந்து நான் போனேன்னா மீண்டும் வந்து நான் வந்து இவங்க போட்ட வழக்குகள் வந்து என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு. கடந்த வருடம் போட்ட வழக்குகள் அனைத்தும் பொய் வழக்குகள்னு எல்லா எவிடன்ஸும் இருக்கு, எல்லாமே என் கையில இருக்கு. யாருக்கோ ஒருத்தரை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு என்னை பண்ணிட்டாங்க. நான் போனேன்னா மறுபடியும் காவல்துறை என்ன செய்யும்? என்னுடைய குடும்பத்துல இருக்க என் மகன், என் மக, என்னுடைய மனைவி நிம்மதி கெடும், பாதிக்கப்படக்கூடாது.
காவல்துறை நினைச்சா என்ன வேணாலும் செய்யும்ன்ற இடத்துக்கு நான் அனுபவப்பட்டுட்டேன். எனக்குள்ள உள்ள பயம் என் குடும்பத்தை நினைச்சு, என்னைய நினைச்சு கிடையாது. என்னைய நினைச்சுன்னா நான் வெளியே போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். என் பையன் என்ன பண்ண, என் பொண்ணு என்ன, ஏன் அவங்க ஆதார் கார்டுலாம் கேட்கறாங்க எனக்கு புரியல. ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைங்க இந்த ஊர் வேணாம் எங்களுக்கு, இந்த வீட்டை விட்டு நான் ஐம்பது ஆண்டு காலங்கள் இந்த ஊர்ல இருந்திருக்கேன், இந்த ஊர் வேணாம், இங்க இருந்து காலி பண்ணி போயிடலாம், நீங்க ஏன் இந்த கட்சி அரசியல் இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க? அந்த அளவுக்கு எனக்கு அடக்குமுறைகள். எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது, சிகரெட் பிடிக்கிற பழக்கம் கிடையாது, சீட்டு விளையாடுற பழக்கம் கிடையாது. இதே காவல்துறை அதே அந்த ஆய்வாளர் இரண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சீட்டு விளையாட காசு கேட்டேன், குடிக்கிறதுக்கு காசு கேட்டேன், கூட்டு ரோட்ல ஒரு வண்டியை மடக்கி இருநூறு ரூபாய் காசு கேட்டேன். இரண்டாயிரத்துல இருந்து நான் இன்கம் டேக்ஸ் சொல்றேன், இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன்.
ம்.
எஃப்ஐஆர்ல என்னை போடும் போது மிளகாய் பொடி வெங்கடேசன் போடுறீங்க. நான் கேட்கிறேன், எஃப்ஐஆர்ல போடும் போது மிளகாய் பொடி வெங்கடேசன் போடுறீங்க. ஆனா என்னை கூப்பிடும் போது K R V sir எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி தானே கூப்பிடுறீங்க. எங்க அம்மா தொழில் பண்ணது தானே, எங்க அம்மா திருடுனாங்களா?
எதுக்காக? எதுக்காக?
மிளகாத்தூள் தானே எங்க அம்மா மார்க்கெட்ல வித்தாங்க. ஆட்டுக்கறி கடைக்காரங்க கோழிக்கறி கடைக்காரங்கன்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க அம்மா மிளகாத்தூள் கடைக்காரங்க, மிளகாய் பொடி வெங்கடேசன். ஏன் உங்களுக்கு என்னை ரவுடியா சித்தரிக்கிறீங்க? காவல்துறையினருடைய எத்தனை அடக்குமுறைகளையும் நான் எனது கட்சியினுடைய எங்க மாநில தலைவரினுடைய சப்போர்ட்ல, எங்களுடைய நிர்வாகிகளுடைய சப்போர்ட்ல எத்தனை அடக்குமுறைகளையும் சந்திப்பேன். நான் தவறு செய்ய மாட்டேன், நான் அநியாயங்களுக்கு துணை போக மாட்டேன், ரவுடிகளுக்கு நான் துணை போக மாட்டேன். இறைவன் மீது நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, இறைவன் எனக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நான் தர்மங்கள் செய்கிறேன் என்ற நம்பிக்கை அதெல்லாம் எனக்கு இல்லை. அதெல்லாம் என்னை காப்பாத்தும். நான் தர்மம் செய்கிறேன், நாலு பேருக்கு நான் உதவியா இருக்கேன், என்னைய நான் பெருமையா, என்னைய நான் இதான் நான் எந்த காலத்திலையும் நான் சொல்லிக்க மாட்டேன். எனக்கு அதில் அவசியமும் இல்லை. இல்லை என்பதை உணர்ந்ததனால் இல்லாதவருக்கு இயன்றதை செய்கின்றேன். நான் அம்பானி கிடையாது, அதானி கிடையாது. வறுமை கோட்டிலிருந்து அந்த வறுமை போனதுக்கு அப்புறம் என்னால் இயன்றதை இல்லாதவருக்கு செஞ்சிட்டு இருக்கேன். மற்றபடி நான் எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், நான் இந்த ஊர்ல நான் வந்து பாடியநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் ஆகணும், இல்லை நான் கவுன்சிலர் ஆகணும், சேர்மன், எனக்கு கடவுள் மீது சத்தியமாக எனக்கு கிடையாது. இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்தாருன்னா ஏத்துப்பேன், கொடுக்கலனாலும் இதே மாதிரிதான் இருப்பேன். நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ரவுடியும் கிடையாது. நான் ரவுடி ஆகணும்னு நினைச்சிருந்தேன்னா ஐம்பது ஆண்டு காலங்கள் இதே வீட்டுல நான் இருந்திருக்க மாட்டேன். ஓடி ஒளியல நான் இது வரைக்கும் காவல்துறைக்கு பயந்து. எனக்கு பாதுகாப்பு கேட்கிறேன், ரவுடிகளால் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன். இன்னைக்கு கத்துறேன், நாளைக்கு எனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? நாலு யூடியூபர்ஸ் கத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்களை அனுபவிக்க போறது யாரு? என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள். அனைத்தும் எங்களுடைய தலைமையில தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க மாநில தலைவருக்கு எல்லாத்தையும் அண்ணா என்னை எனக்கு இன்னைக்கு இது நடந்திருக்கு, வருவார். வரும்போது இளைஞர்களுக்கான நீங்க கேட்டீங்க இல்லையா, துணை முதல்வர், அவரும் இளைஞர் இவரும் இளைஞர்கள். அன்னைக்கு அந்த அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு பார்க்க தானே போறோம். பார்ப்போம், போராடுவோம்.
சரிங்கண்ணா.